திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூர் மாணிமுகத்தோனே ஆதலால் குப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய அடுத்து விசிட் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் நம்ம வந்து யூரோப் விசிட் இருக்குது, அதே மாதிரி கனடா விசிட்டும் இருக்குது. நிறைய பேர் நம்ம ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்களும் வெளிநாடு வாழ் நம்மளுடைய தமிழர்களும் ரொம்ப அழகாக நிறைய பூஜை புனஸ்காரங்களை கடைபிடிப்பதுண்டு. பொ பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் எப்படி இருக்குது? இந்த புரட்டாசி மாதம் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. புரட்டாசி மாதம் பார்த்துட்டிங்கன்னா கோயில் வழிபாடு, உதாரணத்துக்கு பெருமாள் வழிபாட்டை ரொம்ப முக்கியமாக கும்பிடுறது உண்டு. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதமே இருப்பாங்க. புரட்டாசி மாதம் பித்ரு பட்சம்னு சொல்லிட்டு ஒரு பதினான்கு நாட்கள் பெரியவங்களுக்கு உண்டான திதி கர்மாக்களை கொடுப்பாங்க. புரட்டாசி மாதம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. இந்த புரட்டாசி மாதம் நல்ல காரியங்கள் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் எதற்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக். ஜோதிட சாஸ்திரத்துல இந்த புரட்டாசி மாதம் கால புருஷ தத்துவத்தின் பிரகாரம் ஆறாம் இடம்னு சொல்லுவாங்க. ருண ரோக சத்ருபாவம். பொதுவாகவே இந்த மாசத்துல கிளைமேட் மாறுறது, கிளைமேட் சேஞ்ச் ஆகிற காலகட்டங்கள்ல ஆறாம் இடம் பாதிக்கப்படுறங்காட்டி இந்த உடம்பு உபாதைகள், உஷ்ணத்தன்மை ஜாஸ்தி ஆகுமா. அதனால எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. இது உடம்பு ரீதியாக ஒன்று. இன்னொன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்காக விரதம் இருப்பாங்க. வைஷ்ணவத்தை கடைபிடிக்கிறவங்க மட்டுமல்லாது பெருமாளை வணங்குறவங்களும் எல்லாருமே இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுவாங்க, வேண்டுவாங்க, வணங்குவாங்க, பூஜை பண்ணுவாங்க. அந்த பிரசாத தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து வீட்டில் வந்து பெருமாளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கு படையல் போட்டுட்டு பெருமாள் கோயிலேருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த படையலை முடிச்சதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு அந்த தீர்த்தம் கொடுத்துட்டு தானும் அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விரதத்தை முடிப்பாங்க. யார் ஒருவர் விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில நினைச்ச காரியம் வெற்றி அடைஞ்சிடும், சக்சஸ் ஆயிடும். நினைச்ச விஷயங்கள் சக்சஸ் ஆயிடும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படி பெருமாள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை.
சனிக்கிழமைக்கு அதிபதி என்ன தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதற்கு ஐயப்ப சுவாமி சொல்லலாம், பெருமாள் வழிபாட சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பொதுவாகவே நவக்கிரகங்கள்ல என்னை ரொம்ப பாடா படுத்துது அப்படின்னு சொல்றது சனீஸ்வரரை பத்தி சொல்லுவாங்க. சனீஸ்வரர் என் வாழ்க்கையில ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, நிறைய பாதிப்பு, எனக்கு பணம் சம்பாதிக்க முடியல, தொழிலில் முன்னேற்றம் கிடையாது, நிறைய பாதிப்பு இருக்கு, இப்படி வருத்தங்கள்லாம் படுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கிறத இந்த புரட்டாசி சனிக்கிழமை இருக்கக்கூடிய விரதத்துக்கு மகிமை அதிகம், விரதத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி புரட்டாசி மாசம் சனிக்கிழமை நாள் அந்த சனி பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பெருமாள் ஐயப்ப சுவாமியை வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த சனி பகவானால் இருக்கக்கூடிய சனி தசை, சனி புத்தி, சனி அந்திர, சனி சூக்ஷமம், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இது போன்ற பாதிப்புகள் நமக்கு வராது, ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். வருஷத்துல இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தா மூணு பலன்கள் இருந்து, ஒன்று தெய்வ பலன்கள், பித்ருக்கள்ல இருந்து ஆசீர்வாதம், தேவதா பலன்னு சொல்லுவா. தேவதைன்னா நம்ம என்ன வேண்டுமோ அந்த வேண்டத்துக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு இன்னொரு விஷயம் நம்ம பெரியவங்க சொன்னது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. பெரியவர்கள் பூலோகம், புவலோகம், சுவலோகம், மகலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம்ங்கிற லோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நாம் இந்த விரதத்தை எல்லாம் கடைபிடிச்சு அவங்களுக்கு பண்ணக்கூடிய வருஷ திதியும் இந்த மாலைய பட்சம், புரட்டாசி சனிக்கிழமை விரதம், இது போன்ற விஷயங்கள் அவர்களை மோட்ச கதிக்கு உண்டாக்கும் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி நம்ம வந்து பெரியவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய விரதத்துலையும் இந்த சனிக்கிழமை ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக இருக்கு. அதனால இந்த சனிக்கிழமை புரட்டாசி பெருமாளை வழிபடுறது, ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை தரிசனம் பண்றது, துளசியில அர்ச்சனை பண்றது, பெருமாளுடைய நாமத்தை நாராயணாய நமகங்கிற நாமத்தை சொல்றதே விசேஷமான பலன்கள் கொடுக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் MageshIyer.